கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் சிந்தனைக்காக தென்னிந்திய திருச்சபை தமக்கு கொடுத்த தலைப்பு நன்றி நிறைந்த உள்ளம். அதற்கு ஆதாரமாக நமக்கு கொடுக்கப்பட்ட திருவசனம் சங்கீதம் எழுபத்தி ஏழு பதினொன்னு, கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுவேன், உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களையே நினைவு கூறுவேன். ஆம், இந்த வருஷத்தின் கடைசி ஓய்வு நாளாகிய இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக நமக்கு நினைப்பூட்டப்படுகிற சில காரியங்களை நாம் தியானிப்போம். நன்றி நிறைந்த உள்ளம். ஆதி முதல் தேவன் மனிதனிடத்திலே என்ன எதிர்பார்க்கின்றார்? அவன் நன்றியுள்ள இருதயம் உள்ளவனாய் அவரை தொழுது கொள்ள வேண்டும். கடவுளுக்கு நன்றி செலுத்தினால் என்ன, செலுத்தாவிட்டால் என்ன, அதனால் அவருக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டுவிடப் போகிறது என்று அநேகர் கைக்கு கிடைத்ததை அனுபவித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தேவனை அறிந்தவர்களாகிய நாம ஒவ்வொரு நாளும் அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரிக்கும்படியாக நம்மை அழைத்திருக்கின்றார். இவர்களை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று மனித குலத்தை தேவன் உண்டாக்கினார். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு ஆகிய வசனங்களிலே பத்து தொழுநோயாளிகளை ஆண்டவர் சுஸ்தமாக்கினார். அவர்களிலே ஒருவன் தான் சுகமானதை கண்டு திரும்ப வந்து அவர் பாதத்தருகே விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினான். அப்பொழுது ஆண்டவர், சுகமானவர்கள் பத்து பேர் அல்லவா? தேவனை மகிமைப்படுத்த இந்த அந்நியனை ஒழிய மற்றொருவரும் திரும்பி வர காணோமே என்று அருகில் உள்ளவர்களை பார்த்து கேட்டார். ஆம், தேவன் மனிதன் மீது கருணையும் கிருபையும் உள்ளவராய் இருக்கிறார். அந்த கிருபையும் கருணையும் பெற்றுக்கொண்டவர்கள் அவருக்கு நன்றியுள்ள இருதயத்தோடு சோத்திரம் செலுத்த வேண்டும். அப்படி செய்வதற்கு ஒன்பது இஸ்ரவேலர்கள் திரும்பி வரவில்லை. ஆனால் இயேசு அறியாத ஒரு குலத்தைச் சேர்ந்த ஒரு மனிதன் திரும்பி வந்திருக்கிறானே, அப்படியானால் மனுஷனுக்கு இருக்க வேண்டிய நன்றி எறிதலுள்ள இருதயம் எங்கே என்று சொல்லிவிட்டு விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொன்னார். நன்றி எறிதலுள்ள இருதயத்தோடு நாம் இருக்கும்போது நம்மை பிறருக்கு முன்பாக இவர்களைப் போல் இருக்க வேண்டும் என்று முன்னுதாரணமாக காட்டுகின்றார். ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. ஆம், நம்மை குறித்து தேவனுடைய சித்தம் என்ன? எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். இந்த நாளிலும் எதற்காகவெல்லாம் நன்றி செலுத்தப்பட்டது, எதற்காகவெல்லாம் நன்றி செலுத்த வேண்டும் என்று சில காரியங்களை மட்டும் நாம் பார்ப்போம். முதலாவது, அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்றதற்காக ஆதியிலே இஸ்ரவேலர் எப்பொழுதும் கர்த்தரை ஸ்தோத்தரித்து வந்தார்கள். ஒவ்வொரு கூடுகைகளிலும் அடிமைத்தனத்திலிருந்து தங்களை விடுதலை செய்த கர்த்தரை அவர்கள் ஆராதித்து துதித்து வந்தார்கள். உபாகமம் இருபத்தி ஆறு ஆறிலிருந்து ஒன்பது, எங்கள் சத்தத்தை கேட்டு எகிப்திலிருந்து புறப்பட பண்ணி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை கொடுத்தார். அடிமைத்தனத்தில் தவித்த தங்கள் முன்னோர்களையும் அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு கர்த்தர் விடுதலையாக்கினதையும் நினைவு கூர்ந்தார்கள்.
நினைவு கூர்ந்து ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். ஆம், பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி இருக்கிறோமா? ரட்சிப்பை பெற்றிருக்கின்றோமா? பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா நியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவர். துக்கத்தோடு பாவ அறிக்கை செய்கிற எவனும் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெறுகிறான். அதுதான் ரட்சிக்கப்பட்ட உணர்வு. ஒரு மனுஷன் பாடுகின்றான், என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே, மன்னன் கிறிஸ்துவின் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. நான் பாவத்தை அறிக்கையிட்டேன், எனவே அவர் மன்னித்தார் என்ற நிச்சயம் வரும் வரை பாவ அறிக்கை செய்வது அதுதான் ரட்சிப்பு, மறுபடியும் பிறந்த அனுபவம். எபேசியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் மூணுல இருந்து அஞ்சு, அவர்களுக்குள்ளே நாம் எல்லாரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாய் இருந்தோம். தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். நாம் ரட்சிக்கப்பட்ட பின்பு கடந்த காலத்தை திரும்பி பார்த்து சொல்கிறார். அப்படியானால் இப்பொழுது எப்படி இருக்கிறோம்? இப்பொழுது அப்படி அல்ல. பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நம்மை அவர் ரட்சித்திருக்கின்றார். இந்த உணர்வை பெற்றிருக்கின்றோமா? இந்த வருஷத்தின் கடைசி வாரமாகிய இந்த நாளிலும் நம்மை சீர்தூக்கி பார்ப்போம். அநேக நன்மைகளை கர்த்தர் நமக்கு செய்திருக்கின்றார். எல்லாவற்றிலும் பிரதானமானது அதை பெற்றுக்கொண்டு பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையானதற்காக நாம் அவரை ஸ்தோத்திரிப்போம். இரண்டாவது, பலவித சோதனைகள், இழப்புகள் ஆகியவற்றின் நடுவிலே நாம் கடந்து வந்தாலும் அவற்றையெல்லாம் தாண்டி இந்த வருஷத்தின் கடைசியிலே அவரை ஸ்தோத்திரிக்கும்படிக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாரே, அதற்காக நாம் ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். சங்கீதம் அறுபத்தாறு பத்து பன்னெண்டு, தேவனே எங்களை சோதித்தீர், வெள்ளியை புடமிடுகிறது போல் புடமிட்டீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். ஆம், சங்கீதக்காரன் தன்னை நடத்தி வந்த கர்த்தர் எப்படியெல்லாம் நடத்தி வந்தார், எங்கெல்லாம் சென்று வந்தேன் என்று யோசிக்கின்றான். ஆம், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். சோதனைக்குள் அகப்பட்ட அநேக காலங்களை நாம் கடந்து வந்தோம். நம்மை நடத்தி வந்தார். இப்பொழுது அவரை ஸ்தோத்திரிக்கும்படிக்கு இந்த வருஷத்தின் கடைசியிலே நம்மை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நாம் திரும்பி பார்த்தால் இந்த வருஷத்தின் துவக்கம் முதல் எத்தனை முறை நாம் பரிதபித்த காலங்கள் உண்டு, வருத்தப்பட்ட காலங்கள் உண்டு. அவைகளை எல்லாம் தாண்டி இப்பொழுது நிம்மதியும் சமாதானமும் இருக்கும்படியாக நம்மை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். அதற்காக ஸ்தோத்திரம் செலுத்துவோம். மூன்றாவது, என்னை நேர் வழியாய் நடத்தி வந்ததற்காக ஸ்தோத்திரம். ஆதியாகமம் இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு, தலைகுனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டு என்னை நேர் வழியாய் நடத்தி வந்த என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாய் இருக்கிற கர்த்தரை ஸ்தோத்தரித்தேன். ஆம், ஆபிரகாமின் ஊழியக்காரன் ஈசாக்கிற்கு பெண் கொள்ளும்படிக்கு போனான். அநேக பெண்களை பார்த்து அதிலே ஒன்றை அவன் தேர்வு செய்யவில்லை. அவன் சந்தித்த முதல் பெண்ணே அவனுடைய எஜமானுக்கு ஏற்றவனாக இருக்கும்படிக்கு தேவனிடத்திலே வேண்டிக் கொண்டான். அப்படியே கர்த்தர் அவனுக்கு அனுகிரகம் பண்ணினார். அதனால அவன் கர்த்தரை ஸ்தோத்தரித்தான். ஆம், அநேக முட்டல்கள் மோதல்கள் எதுவும் இல்லாமல் நேராக எல்லாவற்றையும் அதனதன் காலத்தில் நமக்கு கிடைக்க பண்ணி நடத்தி வந்த கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். அநேக பேர் அநேக காரியங்களுக்காக போராடி கொண்டிருக்கும் போது நமக்கு அவையெல்லாம் இலவசமாய் கிடைத்திருக்கிறது. அநேக தீர்மானங்களை அநேக முடிவுகளை நாம் எடுக்கும்போது சரியான முடிவுகளை எடுக்கும்படியாக ஞானத்தை தந்தார், வாய்ப்புகளை தந்தார். அதனால நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். நான்காவது, எல்லாவற்றிலும் இருந்து இளைப்பாறுதலை தந்த தேவன். ஆம், ராஜாக்கள் யுத்தம் புரிந்து கொண்டே இருந்தார்கள். எந்த நேரத்திலும் எதிரி வந்து தாக்கி விடுவானோ என்ற பயம் இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் சாலோமனுக்கு அவ்வித பயம் இல்லாதபடிக்கு கர்த்தர் அவனுக்கு இளைப்பாறுதலை தந்தார். அவருடைய பலத்தை எல்லாம் தேவனுக்கு ஆலயம் கட்டுவதிலும் பலவிதமான ஞானமான மொழிகளை சொல்லுவதிலும் அவன் ஈடுபடும்படிக்கு நல்ல கிருபைகளை தந்தார். ஆம், போராட்டங்கள் இல்லாமலேயே அநேக காரியங்களுக்கு நம்மை ஆண்டவர் விலக்கி பாதுகாத்து வந்திருக்கின்றார். அப்படியானால் நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஆம், நாம் சகித்திருந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் அவரை தொழுது கொள்ளவும் நமக்கு நல்ல நேரங்களையும் கிருபைகளையும் தந்திருக்கின்றார். இந்த இளைப்பாறுதலுக்காக அவருக்கு நன்றி செலுத்துவோம். ஐந்தாவது, அனுதின பணிகளிலே நமக்கு பலத்தை தந்தார், இன்னும் தந்து கொண்டிருக்கின்றார். லகுவாக நம்முடைய அன்றாட பணிகளை முடிப்பதற்கு அவர் பலத்தை தருகின்றார். இந்த வருஷம் முழுவதும் கர்த்தர் நமக்கு பலத்தை தந்து அனுதின அலுவல்களிலும் அவரை ஆராதிக்கவும் அவரை தொழுது கொள்வதிலும் நமக்கு மிகுந்த கிருபைகளை தந்திருக்கின்றார். அதற்காக அவரை ஸ்தோத்திரிப்போம். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி நாலு ஒன்னு, என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எப்படி எதை எங்கு செய்ய வேண்டும் அதை சரியாக நினைவூட்டி அதை செய்வதற்கு பலத்தை தந்து இந்த வருடம் முழுவதும் அவர் நம்மை காத்திருக்கின்றார். எனவே அவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆறாவதாக, சாட்சியாய் வாழச் செய்தார். கர்த்தரை விட்டு வழி விலகாமல் அநேகருக்கு முன்பாக நாம் அவருடைய சாட்சியை விளங்க பண்ணும்படிக்கு அநேக காரியங்களிலே உண்மையுள்ளவர்களாய் இருக்க கிருபை செய்தார். ஆம், அனுதினமும் வழிவிலகச் செய்யும் அநேக காரியங்கள் இருக்கிறது. ஆனால் கர்த்தருக்கு பயந்து அவைகளை எல்லாம் விட்டு எப்பொழுதும் இந்த உலகத்தின் மீது வெற்றி சிறக்கும் ஒரு வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அதை நினைத்து நாம் அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். ரெண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
ஆம், ஒவ்வொரு இடங்களிலும் நாம் கிறிஸ்துவை வெளிப்படுத்தும் ஸ்தானாதிபதிகளாக நம்மை வைத்திருக்கிறார். வாயின் வார்த்தைகள், பேசுகிற காரியங்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்கு அடுத்ததாக இருக்கும்படிக்கு கிருபை செய்திருக்கிறார். நம்மளே எத்தனை பேர் அப்படி இருக்கின்றோம்? வம்பும் புத்தியீனமான பேச்சும் தகாதவைகள் ஸ்தோத்திரம் செய்தலே தகும். எத்தனை பேர் நாம் கூடி வரும்போதெல்லாம் ஒருமித்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கின்றோம். அவரை அறிகிற அறிவின் வாசனையை நாம் வெளிப்படுத்துகின்றோம். சாட்சிகளை எதற்கு சொல்லுகின்றோம்? கர்த்தர் எங்கள் வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்தார், உங்களுக்கும் அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அதுதான் சாட்சி. நன்றி செலுத்த தொடங்கினால் சொல்ல வேண்டிய காரியங்கள் ஆயிரம் ஆயிரம் உண்டு. ஒரு மனிதரை மருத்துவமனையில் சந்தித்தேன். அவருக்கு மூச்சு விடுவதற்கு ஆக்சிஜன் குழாய்கள் எல்லாம் இணைக்கப்பட்டு சிரமப்பட்டு மூச்சு விட்டுக் கொண்டிருந்தார். அவரை பார்த்து ஜெபிக்க சென்ற போது அவரது சுவாச முகமூடியை லேசாக தூக்கிவிட்டு என்னை பார்த்து சொன்னார், நீங்கள் எல்லாம் ஓசியில் சுவாசிக்கிறீர்கள், நான் பாருங்கள் காசு கொடுத்து சுவாசிக்க வேண்டியது இருக்கிறது, எனக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னார். அப்பொழுதுதான் நான் யோசித்து பார்த்தேன். ஆம், என்றைக்காவது நான் ஓசியிலே சுவாசித்துக் கொண்டிருக்கிறேனே ஆண்டவரே என்று ஸ்தோத்திரம் செலுத்தியிருக்கிறோமா? ஆனால் படுத்த படுக்கையாக இருந்து ஆக்சிஜன் குழாயின் மூலமாக மூச்சு விடும்போதுதான் அவருக்கு தெரிகிறது, நீங்கள் எல்லாம் ஓசியிலே சுவாசிக்கிறீர்கள். அப்படியானால் நெருக்கங்களுக்கு மத்தியிலே நம்மை கொண்டு போகாமல் விசாலமான இடத்திலே கர்த்தர் நம்மை வைத்திருக்கின்றார். அதற்காக நாம் ஸ்தோத்திரம் செலுத்துவோம். ஏழாவதாக, இந்த வருடம் முழுவதும் நமது விண்ணப்பங்களை கேட்டு பதிலளித்த தேவனுக்கு நாம் ஸ்தோத்திரம் செலுத்துவோம். சின்னதானையும் சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் அநேக விண்ணப்பங்களுக்கு அவர் செவி கொடுத்திருக்கின்றார். நம்முடைய ஜெபங்களுக்கு பதிலளித்திருக்கின்றார். அப்படி எந்தெந்த ஜெபங்களுக்கெல்லாம் பதிலளித்தார், இதையெல்லாம் நாம் பெற்றுக்கொண்டோம் என்று நினைத்து பார்க்கும்போது நாம் அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். எட்டாவதாக, கர்த்தருக்கு நாம் செலுத்தத்தக்கது ஒன்று உண்டென்றால் அது ஸ்தோத்திரங்கள் மட்டுமே. நாம் கர்த்தருக்கு என்னத்தை செலுத்துவோம்? அவருக்கு எது வேண்டும்? அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு ஒண்ணு, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது. கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். ஆம், தொழுது தோத்திரிக்கப்படுகிறவருக்கு ஸ்தோத்திரங்களும் துதிகளும் மட்டுமே செலுத்தப்பட முடியும். அதிலே அவர் பிரியமாயிருக்கிறார். இரண்டாவது, துதி செய்யும் போது கர்த்தருடைய பிரசன்னத்தை கொண்டு வருகிறோம். ஆம், நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தலத்திலும் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்படியானால் நம் வீடுகளிலே கர்த்தரை துதிக்கும் போது கர்த்தர் அங்கே வருகிறார். ஆலயத்திலே கர்த்தரை துதிக்கும் போது அங்கே வந்து ஆசீர்வதிக்கின்றார். எனவே நாம் அவருடைய நாமத்தை துதிக்க வேண்டும். இந்த ஓய்வு நாளிலும் கர்த்தர் நம்மை நடத்தி வந்த பாதையிலே நம்மோடு இருந்ததற்காக, கைகளின் கிரியைகளிலே பலத்தை தந்ததற்காக, பாதுகாத்து கொண்டதற்காக, பாவத்திலும் அக்கிரமத்திலும் இருந்து விடுதலை அருளினதற்காக, சமாதானத்தோடு காத்து கொண்டதற்காக நம்முடைய இருதயங்களின் ஆழத்திலிருந்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலிகளை எப்பொழுதும் அவருக்கு செலுத்துவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட கிருபைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.